Hello all, good morning friends. நம்மளோட சேனல் Sarithavinu lifestyle. இதில் பார்த்திங்கன்னா என்னோடய Healthy lifestyle ரொட்டீனை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து healthy breakfast recipes எல்லாமே வரும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நான் மார்னிங் என்னென்ன ரெசிபி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு. அதனால் பிள்ளைங்களுக்கு லஞ்சு கொடுத்து விட்றதுக்காக ரைஸ் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி பண்ணுறதுக்காக உருளைக்கிழங்கை லைட்டாக வேக வச்சிட்ருக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரித்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஆயில் ரொம்ப செலவாகாது. ஆனால் டேஸ்ட்டும் வந்து நம்ம பொரித்து எடுத்ததில் உள்ள டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போது உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் ஆயில் பாருங்கள் ரொம்ப கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இதுலேயே நம்ம இந்த உருளைக்கிழங்கை வந்து பொரித்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இது கூட கொஞ்சம் வத்தல் தூள், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு நான் போடல, உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே இந்த உருளைக்கிழங்கை நல்லா வரட்டி எடுத்தது மாதிரி இவ்வளோ எண்ணெயிலேயே நம்ம வந்து பொரித்து எடுத்துடலாம். பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நம்ம பொரித்து ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டோன்னா அமைதியாக கொண்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. சின்ன பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரிய ஆளுக்குனாலுமே உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும் பொரிச்சா. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு ரைஸ் வைக்கும்போதே பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வடிஞ்சிட்டு, அதனால தான் அந்த அடுப்பு வந்து க்ளீன் பண்ணாத மாதிரி இருக்குது. ஆனால் நான் ஃபஸ்ட்டே எல்லாம் க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன், எதுவும் நீங்கள் நினைக்காதுங்க. ஹஸ்பண்டுக்கும் சாப்பாடு கொடுத்து விடணும். அதனால வந்து இன்றைக்கி லெமன் சாதம் தான் கிண்டிகிட்டு இருக்கிறேன்.
ஆட்டோ வந்துடும், கரெக்டாக வந்துடுவாரு.
அவங்க வந்து பார்த்திங்கன்னா 7:30க்கு கரெக்டாக வேலைக்கு போயிடுவாங்க மார்னிங். அப்புறம் பிள்ளைங்களுக்கு கரெக்டாக 8 மணின்னு ஆட்டோ வந்துடும். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். கிச்சன் காலையில் பார்த்திங்கன்னா அங்கே இங்கேயுமா கோல் மாலாக தான் கிடக்கும். இங்கே எதுவுமே தப்பாக நினைக்காதுங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிள்ளைங்களுக்கு வந்து துவையல் பிடிக்காது. ஆனால் அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கொஞ்சம் துவையலும் சேர்த்து வச்சுருக்கிறேன். ஆனால் வரசி இதுங்கிறதுக்கு நல்லா இருக்கும்ல, அதனால ஹஸ்பண்டுக்கு வந்து பேக் பண்ணியாச்சு. அடுத்து பிள்ளைங்களுக்கும் லஞ்சு வந்து பேக் பண்ணிடலாம்.
பார்த்துடுங்க பார்த்துடுங்க.
பையனுக்கு பார்த்திங்கன்னா லெமன் சாதம் பிடிக்காது. அதனால் அவனுக்காக கொஞ்சம் இல்லை ஒரு தக்காளியை போட்டு ஒரு தக்காளி சாதம் கிண்டியாச்சு.
எடுத்து வச்சுக்கோங்க. வயிற்றுக்கு.
அதையும் வச்சுட்டு உருளைக்கிழங்கையும் வச்சா போதும், அவங்க அவங்க பாட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க.
அப்புறம் நம்மளோட ரொட்டீனில் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து கருப்பு கவுனி அரிசியில் வந்து கஞ்சி தான் வச்சுருந்தேன். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்தா போதும், கொஞ்சம் திரு திரு ஆயிரும். அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு உப்பு, ஜீரகம், வெள்ளைக்கூடு அந்த மாதிரி போட்டு கஞ்சி மாதிரி வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் ட்ரிங்கு. ஃபஸ்ட்டு வந்து வெறும் வயிற்றில் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கஞ்சி எடுத்துக்கிட்டேன். அந்த முளைக்கட்டின சிறுபயிர் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் பீனட்டும் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் அந்த கஞ்சியில் கொஞ்சம் தேங்காய் திருவலும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா தேங்காய் சேர்த்து குடிக்கும்போது தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து முளைக்கட்டின சிறுபயிறு கூட பொமிகிரானேட் சீட்ஸ் கொஞ்சம், அதுக்கப்புறம் ஏதாவது நட்ஸு, வேறு ஏதாவது சீட்ஸ் இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மார்னிங் டிஃபனை முடிச்சுட்டு நம்ம வீட்டு சைடில் கொய்யா மரம்லாம் நிற்கிது. கொய்யா மரத்தில் போய் கொய்யாக்காய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அந்த இடத்த காட்டுறேன் பாருங்கள். இது மாமரம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 3 கொய்யா மரம், ஒரு சப்போட்டா மரம் எல்லாம் நிற்கிது. இப்போ தான் கொய்யாவில் வந்து நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்குது. நிறைய கொய்யாக்காய் கிடக்கு. இப்போது மரத்தில் பழங்கள் விளைஞ்சிட்டா விளையலையா அப்படின்னு நம்ம நோட் பண்ணதை விடைக்கும் இந்த பறவைகள்லாம் ரொம்ப நோட் பண்ணுது. எப்படின்னா கரெக்டாக ஒரு பழம் வந்து விளைஞ்சி கனிஞ்சு அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த அதை கடித்து பார்க்குது. நம்ம பழம் வந்து நம்ம போய் பறிக்க போனோன்னா அதுக்கு முன்னாடியே பறவை லைட்டாக குருவியாக வேறு பறவைகள்லாம் வரும் சில நேரம். அதெல்லாம் அப்படி கடித்து வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. அது வந்து பார்த்தா நல்லா விளைஞ்ச பழமாக இருக்கும். சில நேரம் இந்த நிறைய காய்க்கும்போது பார்த்திங்கன்னா கொய்யாலாம் நிறைய பறவைகள்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டிருக்கோம். அப்புறம் நான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் கொய்யாக்காய் பறிச்சுட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே முசுறு நிறைய இருந்துச்சு. எறும்புன்னு சொல்லுவோம்ல முசுறு, அது எனக்கு காலில் நல்லா கடிச்சு விட்டுட்டு அந்தால பறித்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டேன். ஒரு 3 கொய்யாக்காய் தான் கிடச்சிது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீதி ஒன்றுமே விளையலை, இந்த 3 தான் கிடச்சிது. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்மளோட சேனல் Sarithavinu lifestyle. இதில் Healthy lifestyle இந்த மாதிரி ரொட்டீன்ஸ் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Take care, bye.